Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், நீங்கள் 3 தடவை சொல்லிட்டாலே ரைட்டு, ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்குது. எதிர்பார்ப்பு நம்ம அன்புக்குரிய நேயர்கள் மனதுல. இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், கிரகங்களோட சேர்க்கை என்ன, கிரகங்கள் எந்தெந்த ராசியிலெல்லாம் இருக்காங்க, மாறிக்கிட்டே இருக்காங்களே, வாழ்க்கை நிறைய மாறுதல்களுக்கு உட்பட்டதா இருக்கே, நிறைய பிரயாணங்கள் இருக்கு, நிறைய சந்திப்புகள் இருக்கு, புதுமையான விஷயங்கள்லாம் இருக்கு. அதன் அடிப்படையில, அந்த கியூரியாசிட்டியின் அடிப்படையில Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 11ஆம் தேதி மே மாதம் 2025 முதல் தொடங்கி 17ஆம் தேதி மே மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடக்க போறார், வேற என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. சார் நீங்க உங்க ஸ்டைல்லையே இது வரைக்கும் சொல்லிட்டு வர மாதிரியே எப்பவும் சொல்லுங்க. எப்பவும் பச்சை கிளியா தான் இருப்பீங்க, இன்னைக்கு நீல கிளியா இருந்து நீல குயிலே அப்படின்னு ரொம்ப பிரமாதமா சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு பாத்தீங்களா என்னென்னு விவரம் கேட்கறதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்க போறேன் உங்ககிட்ட, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரன் துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப குறுக்க எந்த கிரகமுமே இல்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஆனா இந்த வாரத்துல சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துல அடியெடுத்து வைக்க போகிறார். அப்ப மாத பிறப்பு அப்படிங்கிறது 15ஆம் தேதி மே மாதம் 2025 அன்னைக்கு. வாடா சார், சித்திரை மாசம் முடிஞ்சிருச்சா சார்? ஆமா ஆமா, வைகாசி ஆரம்பிச்சிருச்சு. வைகாசி மாசத்துல பந்தல் ஒண்ணு போட்டு ரெண்டு வாழை மரம் கட்ட போறேன்டி. அப்ப மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகளுக்கான சமாச்சாரங்கள் இந்த சூரியனுடைய சஞ்சாரம் பிரமாதமா கொடுத்துரும். சார் ரிஷபத்துல வேற குரு பயிற்சி ஆறாராமே, குரு பயிற்சியாமே. ஆமா ஆமா, அன்னைக்கே குரு பகவானும் பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ள அடியெடுத்து வச்சிடுறார். அப்போ சார் ராகு கேது பயிற்சி வேற இந்த வார கடைசியில கட்ட கடைசியில இருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துல அடியடிச்சு வச்சிடுறார். கேது பகவான் கன்னியிலிருந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசியில அடியெடுத்து வைக்க போறார். அப்ப மிகப்பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். அதே மாதிரி ரிஷபத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகளை குரு பகவான் கொடுத்துட்டு தான் அந்த ராசிக்கு போவார். ஏன்னா கொடுக்குறவரே குரு தானே. அப்ப அவர் மிதுனத்துல அடியெடுத்து வைத்துடுறார். இப்ப பாருங்களேன், நான் எப்பவும் சொல்லக்கூடிய வீணயோகம். ஆமா ஆமா, வீணயோகம். அப்ப சுக்கிரன் சனி சேர்க்கை மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலை, சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்துல அடியெடுத்து வைத்துட்டார். குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துல அடியெடுத்து வைத்துட்டார். என்ன பிரமாதமான காம்பினேஷன். சந்திரன் கேதுவை கடந்துட்டார், சஞ்சலங்களை கடந்துட்டார். சந்திரன் போற பாதையில என்ன கிரகமுமே குறுக்க இல்லை. அப்ப நீங்க பிளான் போடுற விஷயம், நீங்க கல்வி கட்டணத்துக்காக கேட்டிருக்க விஷயங்கள், கடன் கேட்கிற விஷயங்கள், வியாபார அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி, உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேன்மை அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்துல இந்த வீண யோகம் கொடுக்கும். சார் வீண யோகம் அப்பேற்பட்ட யோகமான்னு நம்ம நேயர்கள் கேட்கலாம். வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகம் வீற்று இருந்தால் வீண யோகம். இதுல மாத பிறப்பு, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்ப இந்த சிந்தூர் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் எவ்வளவு சக்சஸ் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வாரத்துல மிகப்பெரிய சுப செய்திகள் நம்ம தேசத்துக்கே இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி தலைவர்களுடைய பேச்சுவார்த்தைகள், நடவடிக்கைகள் பயங்கரமாக கவனிக்கப்படும். பாதுகாப்பு விஷயங்கள், செக்யூரிட்டி விஷயங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏன்னா சனியும் ராகும் ஒருவரை ஒருவர் இந்த வாரத்துல கடந்து முடிச்சிடுறாங்க. எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி சீரும் சிறப்புமாக இந்த வாரத்துல இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில அதனாலதான் அந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், இந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், சீருடை தாங்கிய பணியாளர்கள், இராணுவம், காவல், அதே மாதிரி இரவு நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், வாகன உரிமையாளர்கள், கனரக வாகன எந்திர உரிமையாளர்கள், இவங்க எல்லாமே ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டியூட்டி அப்படிலாம் பார்க்குற மாதிரிலாம் வரும். எக்ஸ்ட்ரா இன்கம் அப்படிங்கிறதும் இருக்கும். நீச்சம் பெற்ற செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகத்தையும் கொடுத்துடுவார் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்போ இப்படிலாம் வீண யோகம், நீச்சபங்க ராஜயோகம், சுக்கிரன் உச்சமா நிற்கக்கூடிய மாளவிகா யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்துல ஒரு யோகம் இல்லையாது, அந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய மாளவிகா யோகம் அப்படிங்கிறது பெரிய அளவு கை கொடுக்கும். காதல் திருமணங்கள், அதே மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவிகள், டிவோர்ஸ் வரைக்கும் போன கணவன் மனைவிகள் சேருவதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய வண்ணமயமான விஷயங்கள், மங்களகரமான காரியங்களை இந்த சந்திரன் துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறப்ப கொடுத்துடுவார். பண வரவுகள், தடைப்பட்ட பண வரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் விற்காத சொத்து கூட இந்த வாரத்துல குரு பயிற்சிக்கோ ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா விற்கிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மாத பிறப்பு அப்படிங்கிறதும் இந்த நாளில் நமக்காக இருக்குங்கிறது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயம். சார் என்ன பரிகாரம்? நான் தான் மாச பிறப்பு குரு பயிற்சி எல்லாம் ஒன்றா வருதுன்னு சொல்லிட்டேன். அப்போ அன்னைக்கு 15ஆம் தேதி குரு மகான்களோட சன்னதியில பிரார்த்தனை செய்தோம். குலதெய்வத்தினுடைய சன்னதியில பச்சரிசி, அச்சு வெல்லம், கரும்பு, தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி, இன்னும் என்னென்னலாம் சமர்ப்பணம் செய்ய முடியுமோ சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனைகள் செய்வதும், குரு மகான்களோட சன்னதியில அடிப்பிரதர்ஷனங்கள் பண்றது, பால் பொருட்கள் விநியோகம் செய்வதும் இந்த வாரத்துக்கான உரிய ஒரு பரிகாரமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி சந்திரன் துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வரவேற்பு, மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், அதில் நீங்கள் தான் விஐபி கஸ்டமர் அப்படின்னா பார்த்துங்களேன். நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபங்க்ஷனே ஆரம்பிப்போம், நீங்கள் வந்தால் தான் ஃபங்க்ஷனே கலக்கட்டும், நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வரவேற்பு பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வாரத்தோட முற்பகுதியில் நிறைய சந்தோஷமான பிரயாணங்கள், சுகமான சந்திப்புகள், இந்த ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு, இந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இது போன்ற விஷயங்களில் மிகுந்த ஒரு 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 ரீஇஷ்யூ, ஒரு செக் பண்ணுறது, அதனுடைய நகல் எடுத்துக்கிறது, அதை புதுப்பிக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இந்த வாரத்தில் இருக்கும். பிற்பகுதியில் அதை பயன்படுத்த வேண்டிய தருணம். அப்புறம் இதை வாங்கிட்டோம்னா அப்புறம் யூஸ் பண்ணணும்ல அப்படின்னு, ரெனியூ ஆயிடுச்சு, இது ரிசால்வ் ஆயிடுச்சு, இது சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு கஸ்டமர் கேரில் நீங்கள் புக் பண்ணியிருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக போகக்கூடிய அமைப்பை சந்திரன் முற்பகுதியில் கொடுத்துட்றார். அதே மாதிரி பிற்பகுதியில் கொஞ்சம் டென்ஷன், பரிதவிப்பு, படபடப்பு, அப்புறம் கொஞ்சம் செலவாயிடுச்சே, இது கொஞ்சம் அமௌண்ட்லாம் கொடுத்துட்டோமே, வருமா வராதா, இந்த டாப் அப் லோன்லாம் போட்டோமே அப்படிங்கிற ஒரு மனக்கலக்கம் பிற்பகுதியில் மேஷராசி நேயர்களுக்காக இந்த வாரத்தில் இருக்கும். அப்போ முற்பகுதியில் ஒரு ஆதாரத்தை பெறுவதும் பிற்பகுதியில் அந்த ஆதாரத்தை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்தில் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். குரு பெயர்ச்சியோ மாத பிறப்போ சூரியனோட பெயர்ச்சியோ உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா பார்த்துக்கங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மாம்பழ நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் நிறம் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குரு உங்க ராசியை விட்டு வெளில போறாரேங்கிற கவலை தீர்றதுக்குள்ள சூரியன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிறார். மிகப்பெரிய அதிகாரங்கள், வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் உங்களுடைய அதிகாரத்தை காட்ட வேண்டிய ஒரு தருணம். உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம். இது சேர்த்த கூட்டம் இல்லை ரிஷபராசி நேர்களே, தானா சேர்ந்த கூட்டம். உங்களை உயர்வா பார்க்கறதும், நீங்க செய்த காரியங்களை பெரிய அளவுக்கு சொல்றதும், உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல நண்பர்கள், நல்ல சிநேகிதர்களுடன் பழக வேண்டிய ஒரு தருணம். உங்களுடைய அதிகாரம் என்றென்றும் சிலப்பதிகாரமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த வாரத்துல இருக்கும். சூரியனோட பிரவேசம் பெரிய அளவுக்கு வெற்றி, பெருமை, புகழை கொடுத்துரும், கௌரவத்தை கொடுத்துரும், அதிகாரத்தை கொடுத்துரும். உங்களுடைய ஆணைக்கு கீழ்ப்படிந்து yours obediently, yours sincerely, yours அப்படின்னு போட்டு லெட்டர் எழுத வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அது சுபத்துவமான நிகழ்வாக இருக்கும். தகவல் தொடர்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், வங்கி துறை சார்ந்த பரிவர்த்தனைகள், கேஸ் சிலிண்டர், அடுப்பு, நெருப்பு, உஷ்ணம், இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க தான் தலைவர், திமிங்கலம் தானுங்கோ. அப்ப குரு தனஸ்தானத்துக்கு போறதுங்கிறது தன ஆதாயங்கள், பழைய பொருளாதாரங்களை வசூல் பண்றதும், எழுதி பார்த்து டேலி பண்றதும், வரவு செலவை சீராக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காகவும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர், அந்த இளம் சூரியனினுடைய நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஃபுட்பால் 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 அப்படின்னு என்ன பந்தாடுறாங்க அப்படிங்கிற தருணங்கள் வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் sir, ball goes ball comes அப்படின்னு பந்து போகுதான் பந்து வருதான், நம்மளை மட்டும் தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க, நம்மளை மட்டும் தூக்கி கனம் பார்க்குறாங்க, நம்மளை மட்டும் தூக்கி விளையாடுறாங்க, பந்தாடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். வாரத்தோட பிற்பகுதியில் சுகமான விஷயங்கள், சந்தோஷமான தருணங்கள், நீங்கள் எவ்வளோ கரெக்டு, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, துட்டுக்கு தில்லு தில்லுக்கு துட்டு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆப்ரேஷன் சிந்தூரோட சக்ஸஸ் எல்லாம் உங்களை வச்சு தான் பேசுவாங்க, உங்களை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. என்ன அர்த்தம்? கணவன் மனைவி உறவு இடையே நீங்கள் மிகச் சரியானவர்கள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு தருணத்தை குரு பகவானும் கொடுத்துட்றார், சூரிய பகவானும் கொடுத்துட்றார். இதுல ஆதாயம், தொழில் ஆதாயம், வருமானம், பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். தகவல்கள் வந்து சேர வேண்டிய தகவல்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்காக கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பிள்ளை குழந்தைகளோட உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் பிற்பகுதியில பெரிய அளவுக்கு காணப்படும். நீங்க யூகிச்சது எவ்வளவு சரியான விஷயம், நீங்க சொன்னது எவ்வளவு சரியான விஷயம், என்னை பார்த்தியா அப்படின்னு காலரை தூக்கி விட்டு கேட்க வேண்டிய தருணம் பிற்பகுதியில வரும். என்ன அர்த்தம்னா, முற்பகுதி வரைக்கும் மிதுனராசி நேயர்களே வெயிட்டிங் பீரியட், காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே காஃபியின் நிறம் பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது அப்படின்னு வெக்கேஷன் தான், லீவு தான், டிக்கெட் போட்டு தான் ஆகணும், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் தான், IRCTC website தான், அப்புறம் இந்த ரெட் பஸ் வெப்சைட்டு தான், இப்படிலாம் இந்த பிரயாணங்களை தேடி பிரயாணங்களை சுகமாக்க வேண்டிய ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன், இந்த வில்லா வீடு, இந்த குரூப் புக்கிங்கு, குரூப் டூரு, குரூப்புக்கு நீங்கள் தான் டூப்பாக இல்லாமல் ஹெட்டாக கேப்டனாக இருக்க வேண்டிய அமைப்பு, உங்களை தலைவனாக ஏற்றுக்கிட்ட ஒரு கூட்டம், உங்களை தலைவனாக பாவித்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, வழிபாடு, இதெல்லாம் அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு நிலை. தெய்வங்களினுடைய மகத்துவத்தை பேச வேண்டிய அமைப்பு இந்த வாரம் கடகராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். பிரயாணங்கள் சுகந்தன்ன நன்னே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேற்றுமொழி, வேற்று மாநிலம், அண்டை நாட்டார் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல சுப செய்திகள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், எந்த பறவை? அந்த பறவை தாங்க அப்படின்னு அந்த பறவை மாதிரி வாழ முடியுமாங்கிற தருணங்கள். வானத்தின் மறுபுறம் உயரமா பறக்கலாமா அப்படின்னு, பூமியின் மறுபுறம் நீண்ட வேர்களாய் தூரம் செல்வோமே அப்படின்னு நாலேஜ் ஷேரிங், அதே மாதிரி உங்களோட புத்திசாலித்தனம், உங்களுக்கு கெட்டிக்காரத்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, பொருளாதார ஆதாயங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக கெட் டுகெதர் நிறைய இருக்கும். Bakery item, pastries, cakes, ice cream, sweets உங்களை தேடி வரும். காசு கொடுத்தா அதெல்லாம் வந்துடும், ஆனால் தேடி வரும் பொழுது எத்தனை சந்தோஷம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும்.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் இந்த விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, இந்த ரீஒர்க்குன்னாலே நமக்கு கொஞ்சம் கடுப்பு தான் சார். அதை வேற திருப்பி திருப்பி இவங்க வேற திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்காங்க, முட்டிக்கிட்டே இருக்காங்க, மோதிக்கிட்டே இருக்காங்க. முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, அப்புறம் என்ன அது குறையா இது குறையா, இது சரியில்லையா அது சரியில்லையா அப்படின்னு கொஞ்சம் குறைகளை பேச வேண்டிய தருணம். இந்த குறையை விட்டுட்டு நிறைய பார்த்தால் நிறைய காரியங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ஜெயமாகும். இருந்தாலும் கொஞ்சம் அந்த விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை இதெல்லாம் ரீஒர்க் செய்ய வேண்டிய தருணம். கொஞ்சம் பாலிஷ் போடுறது, கொஞ்சம் பேசி சமாளித்து அனுப்புறது, என்ன பண்ணுறது, அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் சொல்லி தான் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஒரு சில்லறை விரயங்கள், சில்லறை செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பின்தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். திரும்பி பார்க்க வேண்டிய தருணம். ஐயோ வரலாறு இல்லைங்க, நீங்கள் செஞ்ச வேலையோ, நீங்கள் முடித்த கிளைண்ட்டையோ, இல்லை பார்த்து முடித்த வேலையோ இந்த வாரத்தில் திரும்பி பார்க்க வேண்டிய தருணத்தை சந்திரன் கொடுத்துட்றாரு. அப்போது ஆனால் சந்திரன் உங்கள் ராசிக்கு முன்னாடி போறாருங்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் ஜெயிச்சிடுவீங்க. அது எல்லாமே தூசு தட்டி தூக்கி அப்பா போதுண்டா சாமி கடையை நவுத்து அப்படின்னு, இனிமேல் உங்கள் சங்காத்தமே வேணாம், உங்கள் சகவாசமே வேணாம், உங்கள் வரவு செலவே வேணாம், இத்தோட நிப்பாட்டிக்குவோம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட வேண்டிய தருணம். ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷ்னரி, அப்புறமேல் sir escalator sir, sir going up coming down sir, இந்த மளிகை கடை இவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்கிற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, கொஞ்சம் லேசாக டல்லடிக்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ரெட், கருஞ்சிவப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பெரிய ரிலீஃப் இந்த வாரம். இந்த டீமே முடிஞ்சுது சார், இந்த ஒர்க்கே முடிஞ்சுது சார், இந்த அசைன்மெண்ட்டே முடிஞ்சுது சார், பெரிய நிம்மதி. நல்ல வார்த்தையாக சொன்னீங்க. வயிற்றுல ரோஸ் மில்க்கு, இந்த பிஸ்தா மில்க்கு, பாதாம் மில்க்கு இதெல்லாம் வாத்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு நன்றி பெரிய அளவுக்கு சொல்லுவீங்க. பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். பழைய கடன்கள் அடைக்கிறத கண்கூடா பார்க்கலாம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் குணநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். நல்ல சிநேகிதர்களோட வழிகாட்டுதல், உங்களை வரவேற்கிறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், உங்கள் விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ், உங்களுடைய கனவுகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணா கூட அதை பல பேர் நின்று உங்களை ஆகா ஓகோன்னு சொல்லி ஒரு தூக்கு தூக்க போறாங்க. இது நிஜமாக தான் தூக்குவாங்க, நீங்கள் தைரியமாக நம்பி இருக்கலாம். இவ்வளோ நாள் உங்களை படுத்திட்டு இருந்த கேது இந்த வாரம் உங்கள் ராசியை விட்டே கம்ப்ளீட்டாக வெளியில வர போறார். நிறைய சந்தோஷமான விஷயங்கள், காரிய தடைகள்லாம் விலக போகுதுங்கிறது தான் அதோட அர்த்தம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஃப்ரெஷ்ஷாக கிரீன், கிளிர் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். பெரிய சந்தோஷங்கள், வெற்றியை வரவேற்க தயாராக வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல கன்னிராசி நேயர்களுக்கான பசுமையான நினைவலைகள், பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள் கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ மார்னிங், ப்ளூ காஃபி, நீலம், சொட்டு நீலம், உஜாலா நீலம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், வாஷ் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன், சொப்பா ஒரு ஆளாக நின்று எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ஆளாக நின்று எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். கைகால் குடைச்சல், அசதி, கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது, தோள்பட்ட பகுதி வலிக்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். Hair styling centres, beauty centres, massage centres. ஆமாம் சார், ஆமாம் சார், அமுத்தி விட்டா நல்லா இருக்கும், இந்த ஆயில் பாத்து முடிய மாட்டேங்குது, ஏதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும் அப்படிங்கிற ஏக்கம் பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியில தான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். முன்னாடி போகிறப்ப தடுக்கிறதுக்கு எந்த கிரகமுமே கிடையாது. துலாம் ராசி நேர்லேயே உங்களை தடுக்கிறதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. செவ்வாய் புதன்களில் பெரிய சந்தோஷமான செய்திகள், உறவுகளை அரவணைக்கக்கூடிய செய்திகள், கணவன் மனைவி உறவு இடையே மிக சுபத்துவமான செய்திகள் செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் கிடைச்சும். இந்த வாரம் முழுக்குமே பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்து, ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ், ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, இந்த ஐஸ் லெமன் டீ, இந்த க்ரீன் டீ, இந்த இன்னும் இம்யூனிட்டி டீ, இன்னும் என்னென்ன டீலாம் இருக்கோ அந்த ஜிஞ்சர் டீ, இந்த லெமன் டீ, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நிறைய இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், பத்திரிகைகள், விழாக்கள், விசேஷங்கள், சகோதர சகோதரிகளுக்கு இருக்க ஒற்றுமைகள் பெரிய அளவுக்கு பேசப்படும். வரவேற்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா, ஆனால் இந்த ப்ளூ விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நீல கலர் சொக்கா அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. கொஞ்சம் பிரதம திதி முடிகிற வரைக்குமே நிறைய விஷயத்துல கவனம் தேவை. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க, கொரியர் அரைவிங்னு சொல்லுவாங்க, ஆன்லைன்ல போட்ட பொருள்லாம் வந்துகிட்டே இருக்கும்பாங்க. கொஞ்சம் தடைப்பட்டு வரும். நீங்கள் ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைன்னா அவங்க உசுன்னு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்புறம் நீங்கள் அவங்கள தேடிட்டு அலையிற வேண்டிய நிலை செவ்வாய்க்கிழமை பிரதம திதி முடிகிற வரைக்கும் இருக்கும். ஆனால் புதன்கிழமைக்கு அப்புறமேலே புதுமையான விஷயங்கள், பாராட்டு, சந்தோஷமான தருணங்கள், அப்பாடா நம்பிக்கைக்குரிய செய்தி. இப்படி நம்பிக்கைக்குரிய செய்தி கிடைச்சிருச்சுன்னாலே நான் ரொம்ப நிம்மதியாக இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு நம்பிக்கைக்குரிய செய்தி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஒன்றே ஒன்று, பொறுமையாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை முடிகிற வரைக்கும் ஃபோனில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். எந்த காலையும் மிஸ் பண்ணக்கூடாது, எந்த ஃபோன் காலையும் அவாய்ட் பண்ணக்கூடாது, எந்த மெசேஜையும் நெக்லெக்ட் பண்ணாத தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக தேவை. நிறைய காரிய தடைகள் இருக்கும், எல்லாத்தையும் மீறி ஜெயிக்க வேண்டிய அமைப்பு உண்டு. ஆனால் முதல் 2 நாட்கள் கொஞ்சம் ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கலாம். ஐயா நீங்களுமா, ஐயா நானும் அப்படின்னு 2 பேரும் சமமாக போயிடலாமே எதுக்கு அப்படின்னு இறங்கி போய் காம்ப்ரமைஸ் பேசிட்டீங்கன்னா பெரிய கில்லாடி. அதே மாதிரி சுக்கிரனுடைய ஸ்தானம் மிகப்பெரிய சாதகமாக இருக்கும் நிலையில், உச்சம் பெற்ற நிலையில், பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமாக நிற்கிறது. மிகப்பெரிய அனுகிரகங்கள், மகாவிஷ்ணுவினுடைய அனுகிரகம் உங்களுக்காக நிறைய கிடைக்கும். என்னது துட்டு துட்டு துட்டு, மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அப்போ மகாலட்சுமியுடைய கடாட்சமும் நிறைய உண்டு. உறவுகளில்கிட்ட தாமரை இலை மேல ஒட்டாம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
இப்போ அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே நீங்க என்ன பண்ணணும், கை ரெண்டையும் கூப்பி வணங்கி காத்திருக்கணும். யோக நிலை, நித்திரை நிலை, சாந்தாக்காரம் புஜகசயனம். மகாவிஷ்ணு எப்படி பொறுமையா தலையில கை வச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரோ, நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரோ, சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரோ, நீங்களும் பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு தருணம். நிதானம் அப்படிங்கிறது தான். உடல் உஷ்ணமாக கூடாது, அதே சமயம் ரொம்ப ஜில்லுன்னு போயிடக்கூடாது. அப்புறம் அந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை வர ஆரம்பிச்சிடும். யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, ஒரு நடுத்தரமான நிலைப்பாட்டிலேயே ஓட்டிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நம்பிக்கை அதிகமாகக்கூடிய ஒரு வாரம். இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் நிறைய விஷயங்கள் நம்பிக்கை இழந்திருக்கும். ஆனால் பிற்பகுதிக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியை சூரிய பகவான் கொடுத்துட போறார். சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃபேவரா இருக்க வேண்டிய அமைப்பு. அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று ஜெயிக்க வேண்டிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்க போறார். கண்டிப்பா ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நல்ல காரியம், ஒரு சுப நிகழ்வுகள், ஒரு விருந்து, ஒரு கெட் டுகெதர், கேளிக்கை, உறவினர்களுடைய ஒரு சந்தோஷம், ஜம்காலம் பாய் விரிக்கிறது, பந்தி பரிமாறுறது, சமபந்தி போஜனம், இந்த அன்னதானம், கோவில் வழிபாடுகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் த்ரில்லிங்கான மொமெண்ட் எல்லாம் கூட சாதாரணமாக அப்படி மாற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பிற்பகுதியில் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று, பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. பதறாத காரியம் சிதறாது. பதறிட்டீங்கன்னா சிதறி போயிடும். கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கவனிச்சு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம். பணம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் காலதாமதமாக வரும், ஆனால் வந்து சேரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம், அதான் சாந்தமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் லைஃப் ரொம்ப த்ரில்லிங்காகவே போகுது அப்படின்னு அந்த ஆடு, அந்த அருவா, அந்த முனீஸ்வரர், அந்த கருப்பண்ணசாமி, அப்புறம் அந்த உக்ரமாக இருக்க பெண் தெய்வம், பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ராத்திரி தான் பூசையான், இதில் வேற கெடாவட்டான், விடிய விடிய விருந்தான் அப்படின்னு இந்த காட்டுக்குள்ளே, இந்த வாய்க்காக்குள்ளே, இந்த தோப்புக்குள்ளே, இந்த தோட்டத்துக்குள்ளே, ஊர் எல்லையில கொஞ்சம் பயமாகவே இருக்குது. மணிலாம் கட்டியிருக்காங்க, வேல்லாம் வேற நட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம், த்ரில்லிங்காக இருக்க வேண்டிய அமைப்பு. உக்ரமான தெய்வங்களோட தரிசனம், உக்ரமான தெய்வங்களோட வழிபாடு, சமபந்தி போஜனம், கிடாவெட்டு விருந்து, திருவிழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மாலை மேளங்கள், அக்னி சட்டி எடுக்கிறது, வேப்பலை போடுறது, இதெல்லாம் பார்க்குறப்ப வேப்பலை கட்டி அடடடடா அப்படின்னு இந்த உஷ்ணத்தையும் வெப்பத்தையும் எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். முகத்துல ஒரு சின்ன கொப்பளம் வந்துட்டாலோ, நெத்தியில ஒரு கொப்பளம் வந்துட்டாலோ, ஒரு கட்டி வந்துட்டாலோ, ஆமா சார் ஆமா சார் கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு, இந்த ஹீட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு, கொஞ்சம் உக்ரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணி ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்போ எனக்கும் கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தி தான் இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி நெருப்பு சுற்றுச்சு, சட்டி சுற்றுச்சு, குக்கர் சுற்றுச்சு, வண்டி சைலன்சர் சுற்றுச்சு, ரொம்ப கவனமாக இருக்கணும். பால், எண்ணெய், நெருப்பு, கண்ணாடி செதறிச்சு அப்படின்னா ஏதோ அமங்கலம், நெருப்பு கொட்டுச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. நெருப்புக்கிட்ட விளையாடாதீங்க, தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது ரொம்ப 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 நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை, ஐயா நான் தனித்தவுள், என்ன தனியாக தான் விட்டுருக்காங்க, டிபார்ட்மெண்ட்டு தனி, நான் தனியாக உட்காந்துருக்கேன், யாரும் என்கிட்ட வராது, என்ன சம்பந்தமே படுத்தாதீங்க அப்படின்னு, நான் எல்லாத்துலேருந்தும் பற்றற்ற நிலையில இருக்கேன் அப்படின்னு பற்றற்று இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ சுகதுக்கங்களை பாரா ஒரு வாரமாகவே கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கிடைச்சா ஏசியில போகிறோம், கிடைக்கலையா ஸ்லீப்பர்லேயே போய்க்கிறோம். டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆனாலும் சந்தோஷம், அதுவானாலும் சந்தோஷம், கட்ஜேர்னி பண்ணாலும் சந்தோஷம். ஐயா யாராவது கொஞ்சம் கூட கூட்டிகிட்டு போறீங்களா, 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நானும் 1 அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்படி நானும் ஒன்றுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், கூட்டத்தோட கோவிந்தா போட வேண்டிய அமைப்பு, கோவிந்தா போட வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ காரியம் பெருசா வீரியம் பெருசானா கும்பராசினியர்களே காரியம்தான் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது. அடுத்தவர்கள்ட்ட யோசனை கேளுங்க, உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட ஒரு ரெக்வஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Yours sincerely, yours obediently, please, sorry, excuse me, thank you, இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு நிறைய கற்றுக்கணும். பொலைட்னஸ், ஹம்பிள்னஸ் இதெல்லாம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். என் அதிகாரம் அப்படின்னீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரம் அல்ல, சிக்கிப்பீங்க, அப்புறம் சின்னாபின்னமாக வேண்டிய அமைப்புங்கிறது தான் இருக்கும். எதிரியினுடைய கோட்டைக்கு தனியாலாம் போயிடாதீங்க, எதிரியை சந்திக்கிறப்ப தனியாலாம் போயிடாதீங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் உரிய ஆவணங்கள் வச்சுட்டு அதற்கான பதில் சொல்லி அப்பாலஜி கேட்கறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதாங்க சாரி சாரி அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பரவாயில்ல அப்படின்னு போன சுனா உட்ரா சுனா போனானீங்கன்னா ரொம்ப நல்லது. அது எப்படி AK-47 PK-47ன்னா அப்புறம் குண்டு நம்ம மேலே போட்டுடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய ஒரு தருணம். அப்போ காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணம். உங்க லாபஸ்தானத்துல இருந்த சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்துக்கு போறார். அப்போ புது முயற்சிகள், புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள், புதுசா எதா இருந்தாலும் ஒரு கை பாத்தரலாம் அப்படின்னு சொல்ற தருணம் உங்களுக்காக நிறைய உண்டு அப்படின்னு தான். அடுப்பு, நெருப்பு, கேஸ் சிலிண்டர் ரெனியூ பண்ண வேண்டிய தருணங்கள், renewable energy sources, battery life, ஃபோனுக்கு சார்ஜர், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக. என்ன அர்த்தம்னா இந்த வாரத்தில் ஒரு பர்ச்சேஸ் கூட இருக்கலாம். அதே மாதிரி குரு உங்களோட வித்தை ஸ்தானத்துக்கு போறார். உங்க விதையை பார்த்து நிறைய பேர் பாராட்டுறதும், நிறைய பேர் ஆஹா ஓஹோன்னு சொல்றதும், புகழ் பெருமை தருவதும் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. யாரை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு கரெக்டாக அவங்கவுங்கள அங்கங்கே வச்சு எல்லா காரியமும் நகர்த்த வேண்டிய அமைப்பு, எல்லார்கிட்டையும் நல்ல பெயர் வாங்க வேண்டிய தருணம். சொன்ன சொல் தட்டாத பிள்ளை மீனராசி நேயர்கள் அப்படிங்கிற பெயர் இந்த வாரத்தில் உங்களுக்காக உண்டு. கவிதை, கற்பனை, கட்டுரை, திறமை பளிச்சிட வேண்டிய ஒரு அமைப்பு. உங்க ராசியில வீட்டில் இருந்த ராகு பகவான் அடுத்து வெளியில போக போறார். ஆன்டி கிளாக் வைஸ்ல வெளியில போக போறார். கொஞ்சம் அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, வயிறு வலிக்கிறது, இந்த உணவை பார்த்தா உடனே ஃபுல்லாக கட்டக்கூடாது, அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்ற அமைப்பை மீனராசி நேயர்கள் வச்சுக்கணும். ஆகாரம் சூடாக சாப்பிட்றது ஒரு கடமை. மீனராசி நேயர்களே, ஆறிப்போய் உணவு சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் சூடாக உஷ்ணம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். பசி, யானைக்கு இருக்கிற பசியோடு இருக்கீங்க. பெரிய சோலை உங்களுக்காக வரப்போகுது. குரு பகவான் அதை தரப்போறார், சூரியன் தரப்போறார், உங்க ராசியில வீட்டு இருக்க சுக்கிரன் தரப்போறார், ராகுவும் அதை கொடுக்க போறார். உணவுல மட்டும் மிகுந்த கவனம். வேளா வேலைக்கு உணவு சாப்பிடணும். பணம் சம்பாதிக்கிறேன், அங்கே ஊர் சுற்றுறேன், அவங்கள பார்க்குறேன், இவங்கள பார்க்குறேன், மீட்டிங்கில் இருக்கேன், அப்பாயின்மெண்ட்ல இருக்கேன்னு உடம்பை கெடுத்துக்க கூடாது. உடல் நலத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம். பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கணும். சூடான உணவு அப்பப்போ சமைத்து சாப்பிடணும். Better for you, healthy for you. உங்களுக்கு நன்மை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமும் யானையோட பசியோட இருக்கீங்க, கிரே கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.